ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சந்திர கிரகணம் செப்டம்பர் 2025 வருது. பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் போகலாமா, போகக்கூடாதா, கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, செல்வ வளம் பெருக பௌர்ணமி ஏற்ற வேண்டிய ஒரு தீபம், இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கிரகண நேரம் அப்படிங்கிறது வழிபாட்டிற்கு ஏற்ற நேரம் கிடையாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதனால கிரகண நேரத்தில் கோவில்களை நடை அடைக்கப்படுவது வழக்கம். கிரகணம் நிகழும் பொழுது அண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகலாமா போகக்கூடாதாங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். கிரகண நேரத்தில் கிரிவலம் போகிறதுனால என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல இல்லாம முழுமையான சந்திர கிரகணமா வரப்போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் இருக்க போகுது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 துவங்குவதா சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாகவே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் தான் வரும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் வருகிறது. பௌர்ணமி திதி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி அதிகாலை 1:49 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்க போகுது. செப்டம்பர் 7ஆம் தேதியன்று அதிகாலை 1:41 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 வரைக்கும் கிரிவலம் போகலாம். கிரிவலம் செல்வதற்கான நேரம் இதுதான். பெரும்பாலான மக்கள் இரவு நேரத்தில் தான் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் கிரகண நேரத்தில் கிரிவலம் போகக்கூடாது. அப்படி போனால் எந்த பலனுமே கிடைக்காது. கிரிவலம் அப்படிங்கிறது உன்னதமான ஒரு வழிபாடு. அதனால் பௌர்ணமி கிரிவலம் போகிறவங்க கிரகணம் துவங்குவதற்கு முன்னாடி அல்லது கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குளிச்சுட்டு சுத்தமாக கிரிவல வழிபாட்டை செய்யலாம். பொதுவாக கிரிவலம் போகும் பொழுது அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து அது நிறைவேறணுங்கிறதுக்காக தான் கிரிவல வழிபாட்டுங்கிறத செய்வோம். ஆனால் கிரகண நேரத்தில் வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் போனால் அது பலன் தராமல் போகலாம். அதோட ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும் சமயத்தில் கோவிலை வலம் வரக்கூடாதுங்கிறது நியதி. அப்படி பார்த்தா திருவண்ணாமலையில் கிரிவலம் அப்படிங்கிறது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி உள்ள மலையை வலம் வந்து வழிபடுவது. இது கோவிலையும் சேர்த்து சுற்றும் வழிபாடு. கிரகண சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடை சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானது. செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 வரைக்கும் கிரிவலம் போகலாங்கிறதுனால செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு சந்திர கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு அதற்கு பிறகு கிரிவலத்தை துவங்கி இரவு 11:30க்குள்ளே நிறைவு பண்ணிக்கலாம். கிரகணம் இல்லாத மற்ற எந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபட்டாலும் அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. கர்ப்பிணி பெண்கள், வயதானோர், நோயுற்றவர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து கிரகணம் ஏற்படும் சமயத்தில் வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் இருப்பது நல்லது. இதன் மூலம் கிரகண கதிர்வீச்சிலிருந்து அவங்க தப்பிக்க இயலும். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு குறைஞ்சது 1 மணி நேரத்திற்கு முன்பிலிருந்து எதையுமே சாப்பிடக்கூடாது. வீட்டில் ஏதாவது உணவு சமைச்சு வச்சுருந்தா அதில் தர்பப்புல்லை போட்டு வைக்கலாம். கிரகணம் முடிந்து குறைந்தது 1 மணி நேரம் கழித்து சாப்பிடணும். கிரகணம் ஏற்படும் சமயத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடி இருக்கும். அதனால் வீட்டில் இருந்தபடியே தியானம் செய்யலாம். கடவுளோட நாமத்தை ஜபித்தவாறும் இருக்கலாம். கிரகண சமயத்தில் ஹோமங்கள் செய்யலாம். இதனால் வழக்கத்திற்கு மாறா அதிகப்படியான பலன்களை இந்த ஹோமத்தில் இருந்து நம்ம பெற முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஹோமத்திலிருந்து நம்ம 100 மடங்கு பலனை நம்ம பெறுறோம் அப்படின்னாக்கா அதே ஹோமத்தை சந்திர கிரகண சமயத்தில் செய்யும்போது அதிலிருந்து 1000 மடங்கு பலனை வந்து நம்ம பெற முடியும். கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தர்ப்பணம் செய்வது நல்லது. இதை கிரகண தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகும், புண்ணியம் பெருகும். கிரகணம் துவங்குவதற்கு முன்பும் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குளிப்பது நல்லது. கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறம் பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பசியால வாடக்கூடிய ஏழைகளுக்கு அரிசியை தானம் செய்யறதுனாலையும் நமக்கு புண்ணியம் ஏற்படும். கிரகண சமயத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியில போகக்கூடாது. சந்திர கிரகணத்தின் போது சந்திரனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் கருவில் இருக்கும் குழந்தையை பாதிக்கும். இரண்டாவது, கிரகண வேளையில கர்ப்பிணிகள் கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். மூணாவது, கிரகண நேரத்துல எந்த விதமான உணவுகள் சாப்பிட்றதையோ தண்ணீர் குடிக்கிறதையோ தவிர்க்கிறது நல்லது. மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தால் அதற்கான உணவுகள் எடுத்துக்கலாம். மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நாலாவது, வீட்டில் உள்ள கதவு ஜன்னல்களை மூடி வைக்கிறது கர்ப்பிணிகளுக்கு ரொம்பவே அவசியமானது. ஐந்தாவது, சந்திர கிரகணம் நிகழும் சமயத்துல தியானம் செய்வது, சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. ஆறாவது, சந்திர கிரகணம் துவங்குவதற்கு முன்பும் கிரகண நேரம் முடிந்த பிறகும் குளிப்பது அவசியம். இது கிரகணத்தினால எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுவதை தவிர்க்கும். ஏழாவது, கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்துல எந்த வேலையும் செய்யாம பூரண ஓய்வில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மன அமைதியோடு மந்திர ஜபம் வந்து செய்வது எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுவதை தவிர்க்கும். அதனால எச்சரிக்கையா இருப்பது ரொம்பவே நல்லது. நீங்க வந்து தண்ணியில கொஞ்சமா வந்து துளசி இலைகளை வந்து போட்டு வச்சு அந்த தண்ணீரை வந்து குடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி அனைத்து பொருட்களையுமே தர்பையை யூஸ் பண்ணுங்க. தர்பை இல்லை அப்படின்னாக்கா அருகம்புல்லை வந்து எடுத்து எல்லா இடத்துலையும் போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தர்பப்புல்லை வாங்கி வீட்டில் வைக்கிறது மிகவும் நல்லது. ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சந்திர கிரகணம். இந்த 7/9/2025 இந்த ஆண்டு கடைசி சந்திர கிரகணம் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
சந்திர கிரகணம் எப்போ வருதுங்கிற நேரம், தேதி எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். அதே போல் அந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் பார்த்தாச்சு. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியில் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாடு, இந்த தீப வழிபாடு நிச்சயமாக நம்ம வாழ்க்கையை மாற்றும் ஒரு அற்புதமான தீப வழிபாடு. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறை வழிபாடுகளையோ இல்லை பரிகாரங்களையோ செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம செய்கிறோம். அப்படி செஞ்சும் பலருக்கு அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கிறது ஏற்படாமல் கஷ்டத்திற்கு மேலே கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் போதும், கண்டிப்பான முறையில் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வோம். தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யாத எந்த ஒரு வழிபாடும் முழு பலனை தராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு வழிபாடுன்னே சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு தீபத்திற்கு பலன் இருக்கு. பொதுவாகவே இந்த தீப சுடரில் முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தேவர்களும் வீற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம தீபம் ஏற்றினாலும் அந்த தீபத்துல அந்த தெய்வம் ஆவாகனம் செய்யப்படும். பலருக்கும் அந்த தீப சுடரொளியில பலவிதமான தெய்வங்களின் அருள் கிடைச்சிருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த தீபத்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எந்த முறையில ஏற்றணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். தீப சுடரொளியா இருக்கக்கூடியவர் சிவபெருமான். இது நமக்கு தெரிந்த விஷயம். அடிமுடி காணாத அண்ணாமலையாக தீப சுடரொளியாக அனைவருக்கும் காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு சரிநிகர் சமமானதா இருக்கக்கூடியது தேங்காய். முக்கண்ணனாக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை போன்ற தேங்காய்க்கும் முக்கண்கள் இருக்கிறது. பல விதத்துல சிவபெருமான தேங்காயோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி சிவாம்சம் பொருந்திய தேங்காயையும் தீபத்தையும் வைத்துதான் ஆவணி பௌர்ணமி நாளன்று வழிபாடு செய்வது. ஒவ்வொரு பௌர்ணமிலையும் நீங்க இந்த வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாள்ல மாலை 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 6 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றலாம். இதற்கு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் வேணும். அந்த தேங்காயை தண்ணீர்ல சுத்தமா கழுவிக்கோங்க. உங்க வீட்டு பூஜை அறையில குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஒரு அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாவே எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கு மேல இந்த தேங்காயை வைக்கணும். தேங்காயின் குடுமி கிழக்கு பார்த்தவாறு இருக்கணும். குடுமியை பிச்சிடவே கூடாது. இந்த தேங்காயின் நடுப்பகுதியில கொஞ்சமா அந்த மஞ்சளை கட்டியா உருட்டி வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைக்கணும். இந்த மஞ்சள் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அகல் விளக்கு தேங்காய் மேல் நிற்கணுங்கிறதுக்காக தான். மஞ்சள் கிடைக்கலைன்னா நீங்க சந்தனத்தையும் நீங்க வைக்கலாம். அகல் விளக்கு வைத்து அதுல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இப்ப டிஸ்பிளேல தெரியுதுல, அதே போல இந்த தீபமும் கிழக்கு திசை பார்த்தவாறு இருக்கணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை முழு மனதோட நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய போற்றிவோம் இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்க சொல்லலாம். இந்த தீபம் குறைஞ்சது ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. ஒரு மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வச்சிடுங்க. இந்த தீபமும் தேங்காயும் அன்றிரவு முழுவதும் பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில பூஜை செய்ய போகும் பொழுது அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காயை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி தேங்காயின் மீது தீபம் ஏற்றி சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளால சகல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். சிறப்பு வாய்ந்த ஆவணி பௌர்ணமி நாளன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. தொடர்ச்சியா ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதுல வச்சுட்டு இத்தனை பௌர்ணமிகள் தீபம் ஏற்றுறேன் அப்படின்னா மனதார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக எம்பெருமானின் அருளால் உங்களுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். இதை ஒவ்வொரு பௌர்ணமிலையும் இந்த தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றலாம், தவறே கிடையாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. கிரகண நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாமானா இரவு தான் உங்களுக்கு கிரகண நேரங்கிறது வருது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:56, அதாவது 10 மணிக்கு மேலே தான் உங்களுக்கு கிரகணமே தொடங்க போகுது. அதனால் தாராளமாக இந்த தீபத்தை 6 மணிக்கு நீங்கள் ஏற்றலாம்.